மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், கைத்தட்ட ரசிகர்கள் அனைவருக்கும் நன்றி. மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளர் இல்லை, அதனால் பேட்டா பேட்டி ப்ளீஸ் கொஞ்சம் கை தட்டிடுங்க. Thank you. இந்த ரஜினி கேங் இந்த படத்தில் நான் செகண்ட் ஹீரோ அப்படி தான் டைரக்டர் சொல்லி என்னை கமிட் பண்ணார். ஸோ டைரக்டர் ரமேஷ் பாரதி சாருக்கு என் மனமார்ந்த நன்றி. சம்பளம் கொடுக்கும்போது ப்ரொடியூசர் RajiniKishen சார் அவரும் அப்படி தான் சொன்னார், நீங்கள் தாங்க செகண்ட் ஹீரோ அப்படின்னு சொல்லி. அவருக்கு என் மனமார்ந்த நன்றி. இல்லை, நீங்கள் சிரிக்கிறத பார்த்து நான் அதை போய் சொல்ல நினைக்கிறீங்க, படம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும். உண்மையிலேயே இந்த படத்தில் நான் செகண்ட் ஹீரோ. எனக்கு ஃபைட் இருக்குது, சாங் இருக்குது, நல்லா நிறையா காமெடி இருக்குது. படம் ஃபுல்லாக வருவேன், நல்லா ஜாலியாக பார்க்கலாம் படம். ஏன்னா நிறையா ரசிகர்கள் வந்து என்கிட்ட கேட்டாங்க, அண்ணா நீங்கள் தேட்டர் வாசலே நின்று கத்திட்டே இருக்கீங்களாண்ணா, நீங்கள் எப்போ ஸ்க்ரீனில் வர போகிறீங்க, உங்களை பார்த்து நாங்கள் கத்தி விசில் அடித்து சந்தோஷம் பண்ணோன்னு. அந்த ரசிகர்களுக்கு நல்ல ஒரு ட்ரீட்டு தான் இந்த ரஜினி கேங். கண்டிப்பாக இந்த படம் மிகப்பெரிய ஹிட் வரும். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த கனா காணும் காலங்கள் ஜான் சாருக்கும், இயக்குனர் நிதிஷ் அவர்களுக்கும், தம்பி ஜெயன் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா அந்த கனாக்காலம் காலங்கள் வெப்சீரிஸில் நடிக்கும்போது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் இயக்குனர் ரமேஷ் பாரதி சார் அதுக்கு வந்து டைரக்டராக வந்தாங்க. அப்போது நான் ஒர்க் பண்ணி முடித்ததுக்கப்புறம் திடீர்னு ஒரு நாள் ரமேஷ் சார் சொன்னாங்க, கூல், நான் வந்து ஃபஸ்ட் நாள் வந்து உங்களை கவனித்தேன், எனக்கு வந்து அப்போவே வந்து நீங்கள் வந்து இம்ப்ரெஸ் ஆகிட்டீங்க. நான் இவ்வளோ நாளாக நீங்கள் தேட்டரில் வந்து கத்திட்டு அப்படிலாம் போகிறத வச்சு ஐயோ இவர் வந்து ரொம்ப ரகடான ஆள் போல், அடங்க மாட்டார் போல் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உங்கள் கூட ஒர்க் பண்ணவங்க தான் தெரிஞ்சுது, நீங்கள் உண்மையிலே ரொம்ப தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு சொல்லி இருக்கிறாள் அப்படின்னு சொன்னது மட்டும், ஏன்னா பல பேர் அதே மாதிரி சொல்லுவாங்களே, சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த கணக்காலம் காலங்கள் அது முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ஒரு ப்ராஜெக்டில் கமிட் ஆனோன்னா எனக்கு ஃபோன் பண்ணார். சார் தான் சம்பளம் பேசினார். அதுக்கப்புறம் இப்போ இந்த படம் ரஜினி கேங் படம் நடிக்கிறப்ப அப்போவும் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு இதில் ஒரு பெரிய கேரக்டரு, நீங்கள் தான் செகண்ட் ஹீரோ, நீங்கள் வந்து இதில் நடிக்கணும், சம்பளம் முன்ன பின்ன இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்காக பண்ணுங்க அப்படின்லாம் சொல்லி சொன்னாங்க. ரமேஷ் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. நீங்கள் என்னோட வயசில் கம்மியாக தான் இருப்பீங்க, பாதம் தொட்டு வணங்குகிறேன். இது எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ இங்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா ஆடியோ ரிலீஸில் நான் ஏதோ ஒன்று குருட்டு வாக்கில் அப்படி இருக்கும்போது சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது, ஏதோ இவன் ஓவராக பண்ணுறான் போல அப்படின்னு கூட நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கி இந்த ரஜினிகாந்த் படத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 5 லட்ச ரூபா செலவு பண்ணி எதுக்கு பண்ணுறாங்க, இந்த படம் வந்து நல்லா வியாபாரம் ஆகணும், மக்களுக்கு போய் சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் இப்போ ப்ரொடியூசர் அவர்கள் இவ்வளோ செலவு பண்ணி பண்ணுறாங்க. நான் வந்து நடிக்காத படத்துக்கே அந்த ஆட்டம் ஆடுவேன். நான் நடித்த படம் காலில் சலங்கை கட்டி விட்டா எப்படி ஆடுவேன்?
இப்போ நிறையா பேருக்கு இயக்குநர்களுக்கு தயாரிப்பாளர்களுக்கு தெரிஞ்சிருச்சு, கூல் சுரேஷ் வந்து நடிக்காத படத்துக்கே இவ்வளோ எஃபெக்ட் போடும்போது அவன் நடித்தாக்க நல்லா எஃபெக்ட் போடுறான் அப்படின்னு தெரிஞ்சதுனால இப்போ நிறையா படம் நடிக்கிறான். விரைவில் அதற்கான அறிவிப்புலாம் வரும். 3 படம் ஹீரோவாக நடிக்கிறேன். நாளைக்கு ஒரு படத்தோட டப்பிங் கூட போகிறேன். ஸோ அதெல்லாம் வந்து அறிவிப்புகள் வந்துட்டு தான் இருக்கும். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்க ரசிகர்களுக்கும் ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அது மட்டும் இல்லை, ப்ரொடியூசரோட பேர் தெரியும், ரஜினி கிஷன். இப்போது கௌரி கிஷன் அவங்க வந்து ஃபேமஸ் ஆகிருக்காங்க. அவங்க ஃபேமஸ் ஆகிறதுக்கான காரணமாக இருக்கிற பத்திரிகையாளர் நம்ம கார்த்திக் சார், நீங்கள் கடைசி ரோவில் உட்காந்து என்னை வாழ்த்துறதுக்காக வந்திருக்கீங்க. எனக்கு மனமார்ந்த நன்றி. நான் இங்கேருந்து அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன், என்னங்க இந்த இதுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்போ அவர் சொன்னார், அது என்னன்னு தெரியலங்க, கிஷன்னு பேர் போட்டாலே என்ன அறியாமலே நானே அங்கே வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்புறம் நம்ம தயாரிப்பாளர்கிட்ட கேட்டேன், சார் ரஜினி கிஷன் கௌரி கிஷன் நீங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி அந்த மாதிரி எதுவும் அப்படின்னு கேட்டேன். அப்படிலாம் எதுவும் இல்லைங்க, அவங்க வேற இவங்க வேறன்னாங்க. வாழ்த்த வருகை தந்துள்ள பத்திரிகையாளர் கார்த்திக் சார், உங்களுக்கு என் மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த படத்தில் தயாரிப்பாளர் ரஜினி கிஷன் சார், அவர் வந்து தயாரிப்பாளர் ப்ளஸ் ஹீரோ. ஆனால் அதையும் தாண்டி படத்தில் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருப்பார், நடிச்சுக்கிட்டே இருப்பார், திடீர்னு பார்ப்பார், ஏன்னா கண்டினியூட்டி தப்பாக இருக்குது அதை மாற்றுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே மாதிரி சாப்பிட்டுட்டே இருப்பான், டக்குன்னு வந்து என்ன உங்களுக்கு பொரியல் வைக்கலையா அப்பளம் வைக்கலையா அப்படின்னு சொல்லி அதுலேயும் எஃபெக்ட். ஸோ அந்த மாதிரி சாப்பாடு விஷயத்துலையும் தலையிடுவார். ஸோ அப்படி எல்லாமே இது வந்து அவரோட ரேஞ்சுக்கு எனக்கு தெரிஞ்சு கால் மேலே கால் போட்டு அவர் பாட்டுக்காக கையெழுத்து மட்டும் போட்டு கொடுத்துட்டு பேசாமல் இருக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் தன்னுடைய படத்துக்கு எவ்வளோ எஃபெக்ட் போடணுமோ, அதுவும் இல்லாமல் ஆர்டிஸ்ட்டுங்களுக்கு முக்கியமாக அவங்களுக்கு கேரவன் வந்துருச்சா, அசிஸ்டண்ட்டுங்களுக்கு சம்பளம் வந்துருச்சா, சாப்பாடு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி அவ்வளோ மெனக்கெட்டார். அதாவது ஒரு நடிகராக மட்டும் இல்லாமல் சக நண்பராக இருந்து ஒத்துழைப்பு கொடுத்தீங்க.
நான் வந்து கோப்ரா பிரதீப் குமார், சின்ன திரை நடிகராக கடந்த 2014 விஜய் தொலைக்காட்சியில் நீங்களும் ஆகலாம் விஜய் ஸ்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு ஆடிஷன் மூலமாக நான் சரவணன் மீனாட்சியில் அறிமுகமானேன். என்னுடைய குருநாதர்கள் பிரவீன் பன்னட் மற்றும் ரமேஷ் அண்ணா கேமராமேன், அவங்கெல்லாம் அப்படி தான் செதுக்குனாங்க. அடுத்தது ஈரமான ரோஜாவே எனது பெரிய குருநாதர் திரு பிரான்சிஸ் கதிரவன் அண்ணன். அவங்க வந்து நான் உங்களுக்கெல்லாம் நான் ஒரு மாணவன் தான். அவங்க இன்னைக்கு வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் என் அழைப்பை ஏற்று வந்ததுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஈரமான ரோஜாவை முடிச்சுட்டு தேன்மொழி பிஏ, அதுலேயும் பிரான்சிஸ் கதிரவன் அண்ணன் தான் நம்மளை அழைச்சாங்க. அதுக்கப்புறம் கனா காணும் காலங்கள் சீசன் 3 நம்ம கூல் சுரேஷ் அண்ணன் கூட அவங்க கேங்கில், இது எப்படி ரஜினி கேங்கோ அது வந்து கூல் கேங்கு, அதில் நான் வந்து அவர் கூட இருப்பேன், அதில் ட்ராவல் பண்ணேன். அதில் ஒரு நல்ல வாய்ப்பு. அங்கே தான் இன்னைக்கு படைப்பு நாயகன் எங்கள் ரமேஷ் பாரதி அண்ணனை நான் வந்து கண்டுபிடிச்சேன். அங்கதான் அவர் என்னை பார்த்தாரு. திரு ஆண்டனி அவர்களுடைய நட்பும் கிடைத்ததுனால எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமியில என்னை வந்து கவுன்சிலர் ஏழுமலையாக பார்த்துருப்பீங்க. அதில் நல்ல ஒரு நேம் கிரியேட் ஆச்சு. இப்போ தனம் சீரியலில் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆர்டிஓ சுதாகரா, நமது நண்பர், என்னோட நண்பர் திரு நிவாஸ் அதித்தன் வந்திருக்காரு. அவரோட கேம் ஆஃப் லோன்ஸ் அடுத்தது ஒரு படம் வருது. எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு வந்து உங்களை மாதிரி இருக்கக்கூடிய நண்பர்கள், தயாரிப்பாளர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அதுதான் எங்களை வளர்த்து விடும். வாய்ப்புக்கு நன்றி. இதுக்கு எல்லாத்துக்கும் முதல் காரணமாக இருக்கக்கூடிய திரு சந்துரு அவர்களுக்கு, விஜய் டிவியின் சந்துரு அவர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் வந்து உண்மையிலேயே நான் ரஜினி கேங், என்னையவே பார்த்தீங்கன்னாலே நான் ரஜினி மாதிரி தான் ட்ரெஸ் பண்ணுவேன். நான் ரஜினி மாதிரி தான், ஏன்னா ரஜினி அப்படிங்கிறது எனக்குள்ள அவ்வளோ ஊறி போயிருக்கிற ஒரு விஷயம்.
ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு ரஜினி கேங்கோட ஒரு பங்கா இருக்கிறதுக்கு. Music director MS Jones Rupert, அவரோட மோர் தேன் 10 இயர்ஸ் இருக்கும் அவரோட நான் I've been working with him. Brilliant music director, very promising music director இன்னைக்கு இருக்கிற மியூசிக் டைரக்டர்ஸில். அண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அவரோட மியூசிக்கில் நான் பாடுறதுக்கு. அண்ட் அவருக்கு இன்னும் அவரோட மியூசிக் இன்னும் மில்லியன்ஸை ரீச் பண்ணணும்னு நான் விஷ் பண்ணுறேன். த்ரூ this movie இது ஒரு மைல் ஸ்டோனாக இருக்கணும் கெரியரில் நான் விஷ் பண்ணுறேன் Jones. And big my best wishes to the whole team and wishing lots of success to Rajini gang. இந்த திரைப்படம் பெரிய ஹிட் ஆகிறதுக்கு என் வாழ்த்துக்கள். Director sir Ramesh Bharathi sir, producers, hero sir Rajini sir and I mean RajiniKishen sir and heroine, I mean welcome to Tamil cinema Devika.